Peranbu serial June 23 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, அண்ணன் அந்த வானதி உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சி ஏதோ கோவத்தில் சொல்கிறீங்கன்னு நினச்சேன், ஆனால் திரும்பவும் அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னு பசுபதியோட ஆள் கேட்கவும், இப்போவும் நான் அதான்டா சொல்கிறேன், அந்த வானதி உயிரோடு இருக்கவே கூடாது, அவள் என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா, அக்கௌண்ட்ஸ் அது இதுன்னு கேட்டு என்னை ரொம்ப டென்ஷன் படுத்திட்டா, அவள் உயிரோடு இருக்கவே கூடாது, அவள் திரும்ப இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வானதியை முடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுங்களை செட் பண்ணுறாங்க. வானதியும் கார்த்திக்கும் அப்படியே காரில் கிளம்பிடுறாங்க. பின்னாடியே பசுபதியும் ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. ஏங்க நம்ம அந்த கார்லேயே வந்திருக்கலாமே, ஏன் இந்த காருக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஜீவா அதுக்கும் சண்டை போடுவான், அதனால தான் நம்ம கார்லேயே வந்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்ட வானதி அப்படிங்கிறாங்க கார்த்திக். இப்படி இவங்க பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. பின்னாடி பசுபதி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஒரு ரெசார்ட்டில் தங்குறாங்க. கரெக்டாக அங்கேன்னு பார்த்து கார்த்திக்கோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அங்கே உட்காந்துட்ருக்காரு. கார்த்திகா பார்த்துட்றாரு. ஆனால் கார்த்திக் அவரை கவனிக்காமல் அப்படியே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க வானதியும் கார்த்திக்கும். அங்கே போனதுமே ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே ஒரு சின்ன ரொமான்ஸ் நடக்குது. இன்னொரு சைடு பசுபதியோட ஆளுங்கெல்லாம் வானதியை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பசுபதி கரெக்டாக அந்த ஆளுங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த ஊருக்கு ரெண்டு பேராக வந்திருக்காங்க, அதில் அவள் புருஷன் மட்டும்தான் திரும்பி போகணும், ஆனால் அந்த வானதி திரும்பி போகக்கூடாது. அவள் எவ்வளோ பேசினா, அவள் புருஷன் ஒரு பக்கம், அவள் மாமியார் ஒரு பக்கம் துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து நீட்டுறா. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கேள்வி கேட்டு என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு, என்னால் பொறுத்துக்கவே முடியல, கண்டிப்பாக அந்த வானதி இங்கேருந்து திரும்பி போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு பசுபதி. கார்த்திக் அந்த ஹோட்டலில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாரு. அதை கரெக்டாக கொண்டு வந்துட்டு இருக்கும்போது பசுபதியோட ஆள் ஒருத்தர் அப்படியே தண்ணி தண்ணி அப்படிங்கிறாரு. உடனே அந்த ஃபுட்டை அங்கேயே வச்சுட்டு தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாரு அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவர். அந்த டைமில் அந்த ஃபுட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி அதில் அப்படியே பாய்சனெல்லாம் ஊற்றிடுறாரு போல இருக்குது. தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து ஃபுட் எடுத்துகிட்டு போகிறாரு. கொண்டு போய் கார்த்திக் கிட்ட கொடுக்குறாரு. கார்த்திக்கும் வானதியும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிட போகிற நேரத்தில் கார்த்திகோட ஃப்ரெண்டு வந்து வந்துடுறாரு. கார்த்திக் என்னடா என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் ஞாபகம் வந்துருச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வானதி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு கார்த்திக். இவன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது அவரோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சரிங்க நாங்கள் சாப்பிட வெளியே போகிறோம், நீங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் சரிங்கிறாங்க வானதியும் கார்த்திக்கும். இன்னொரு சைடு பசுபதியோட ஆள் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பாய்சன் கொடுத்த விஷயத்த அப்படியே பசுபதி கிட்ட ஷேர் பண்ணுறாரு. பசுபதி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காரு. என்னடா உயிர் ஒரே ஒரு உயிரை கேட்டதுக்கு ரெண்டு உயிராக தரையே, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே வானதி கார்த்திகா அவங்க ஃப்ரெண்டோட ஹோட்டலுக்குள்ளே வராங்க. இதை பார்த்ததும் அப்படியே பசுபதிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஒரு நிமிஷம் கூட என்னோட சந்தோஷம் வந்து நிலைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு கார்த்திக்கும் அவர் ஃப்ரெண்டும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறக்காக வானதி கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. வானதி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஒரு லிமிட்டோட இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வானதி அவங்க கூட இருக்கிற லேடியும் ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.